அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. என்னுடைய சேனல் இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வருங்க. இன்றைக்கி நான் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டில் வால்பாறைங்க. வால்பாறையில் ஒரு 200 ஏக்கர் அழகான டீ எஸ்டேட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 15 ஏக்கர் டீங்க, 45 ஏக்கர் ஏலக்காய் போட்டிருக்காங்க. ஒரு 120 ஏக்கர் அரபிக்கா அந்த இது வச்சுருக்காங்க. அதுபோக தைல மரம், ஆரஞ்சு மரம் ஒரு 2000 மரம் இருக்குதுங்க. கெஸ்ட் ஹவுஸ் ரெண்டு இருக்குதுங்க. லேபர் குவார்ட்டர்ஸு எல்லா வசதிகளோட தார் ரோட் பேஸில் நல்ல லொக்கேஷனில் இந்த டீ எஸ்டேட் அமைஞ்சிருக்குதுங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஏக்கர் 18 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுதானுங்க. நல்ல ரோட் பேஸ்லேயும் நல்ல வியூவில் இருக்குதுங்க இந்த டீ எஸ்டேட்டு. அதுபோக மிஷினரி உள்ள ஜீப்பு எல்லாமே வச்சுருக்காங்க. எல்லா வசதிகளும் இருக்குதுங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க.